வாங்க ஃப்ரெண்ட், ஜிஆர்டிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை 24 கேரட்டும் 22 கேரட்டும் மீண்டும் உச்சம் பெற்றிருக்கு. இந்த உச்சம் பெற்றிருக்க காரணம் மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை தடுமாற்றத்தில் காணப்படுறதுனால தங்கம் மற்றும் வெள்ளியோட விலை இன்னைக்கு ஏற்றத்தில் இருந்தாலும் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளும் அமைஞ்சிருக்கு. இதை பற்றிலாம் நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் நம்ம ஜிஆர்டியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் 101 ரூபா வந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமாக 101 ரூபாவே காணப்படுது. 8 கிராம் 808 ரூபாய் வந்தது, விலை மாற்றம் பூஜ்ஜியமாக அது 808 ரூபாவே காணப்படுது. வெள்ளியோட விலையை பொறுத்த வரைக்கும் இந்த வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக விலை மாற்றம் இல்லாமல் இருந்தாலும் மேலும் இந்த வாரத்தோட கடைசி பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளியோட விலை என்ன போகுதுன்னா நம்மளுக்கு 92,000த்திலிருந்து அதிகபட்சமாக 96,500 அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்க வாய்ப்புகள் இருக்குது. 24 தங்கம் ஒரு கிராம் 7,745 இருந்தது, 11 ரூபாய் விலை உயர்ந்து புதிய வரலாற்று உச்சமாக 7,756 இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 61,960 இருந்தது, 88 ரூபாய் விலை உயர்ந்து வரலாற்றில் முதன் முறையாக 62,048 ரூபாயில் காணப்படுது. வெள்ளியோட விலை மேலும் சரிந்த மாதிரியே தங்கத்தோட விலையும் சரிய போது. இது எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 56,000லேருந்து 58,900 அப்படிங்கிற ரேஞ்சில் சரியாக வாய்ப்புகள் இருக்குது. 22 கிராம் தங்கத்தோட விலையை பொறுத்த வரைக்கும் ஒரு கிராம் 7,100 இருந்தது, 10 ரூபாய் விலை உயர்ந்து 7,110 காணப்படுது. இதே வேலை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. 8 கிராம் 56,800 காணப்பட்டது, 80 ரூபாய் என்ன இருக்குன்னா விலை உயர்ந்து 56,880 காணப்படுது. இதுவும் பார்த்தீங்கன்னா மேலும் சரிவதற்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் தான் செய்யுது. இருந்தாலும் இது வரலாற்று உச்சமாக பார்க்கப்படுது. எந்த ரேஞ்சில் சரின்னு பார்த்தீங்கன்னா 51,500லேருந்து 54,650 அப்படிங்கிற ரேஞ்சில் 22க்கு தங்கத்தோட விலை சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸ்பர்ட்ஸ் ஏன் இப்படி சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா தங்கத்தோட விலை தொடர்ச்சியாக வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டு வரதுனால மக்களும் இப்போ வந்து தங்கம் வாங்குறதுல ஆர்வம் காட்டல, முதலீட்டாளர்களும் ஆர்வம் காட்டாமல் இருக்காங்க. இந்த காரணத்தினாலையும் மட்டும் இல்லாமல் உலக சந்தையிலையும் தங்கத்தோட விலை வந்து வெகுவாக தடுமாற்றத்தில் காணப்படுது. அதுவும் இன்னொரு காரணமாக பார்க்கப்படுது. அதே வேளை முக்கியமாக பார்க்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா உலக சந்தையில் தங்கத்தோட விலை மீண்டும் நம்மளுக்கு வந்து ஒரு $17 சரிஞ்சு காணப்படுது. இந்த $17 சரிஞ்சு காணப்படுறது மட்டும் இல்லாமல் இது ஒவ்வொரு நிமிஷமும் சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாகிட்டே இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. அதே போல் இந்த சரிவின் வேகம் தாக்கம் அதிகமாகி இன்றைய நம்மளுக்கு வந்து என்ன ஆக போகுதுன்னா அதிகபட்சமாக ஒரு அவுன்ஸ் தங்கத்தோட விலை $30 வரைக்கும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எக்ஸ்பர்ட் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி உலக சந்தையில் தங்கத்தோட விலை அதிரடியாக சரியறப்ப என்ன ஆகும்னா தங்கத்தோட விலை வந்து நம்மளுக்கு இந்தியா மட்டும் இல்லாமல் உலகம் முழுவதுமே சரிவதற்கான வாய்ப்புகளும் சொல்ல உருவாயிருக்கு. இதனால வந்து தங்கத்தோட விலை வந்து பார்த்தீங்கன்னா நாளை வந்து பெரிய சரிவை சந்திப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால நம்ம வந்து தங்கத்தோட விலை இனி வரும் நாட்களில் இந்த வாரத்தில் மேலும் சரிவதற்கான வாய்ப்புகளையும் இது ஊக்குவிக்கும்.